சரி, திருநெல்வேலி தான்.
சரி சரி.
இருங்களேன், அங்கதான் பொங்க வச்சு இறக்கிட்டீங்களா? என்னங்க என்ன வேலை இருக்கு?
விளையாட்டு போட்டி இப்போ நான் பேப்பர் வாங்கிட்டு வந்து இப்போ தான் எழுதணும். இந்த மாதிரி உட்காந்து
எழுதுவா.
ஏ விளையாட்டு போட்டுல என்ன சேர்த்துக்கோங்க.
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் பரிசு உண்டு.
சேர்த்துக்கலாங்களா? பிரைஸ் என்ன கொடுப்பீங்களோ?
எனத்தே தட்டு பொங்கல் வெங்கலம்
அவங்க இனிமேதான் பிரைஸே வாங்க போவாங்க.
பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் போவேன்.
10 ரூபா 10 ரூபா பிரைஸ்னாலும் வாங்கிட்டு தான் ஆகணும்.
அது பரவாயில்ல.
ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காகவே என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் எப்படி பொங்கல் வைக்கிறோம், பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரிப்பேர் ஆகிறோங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பொங்கலுக்கு முதல் நாள். பொங்கலுக்கு முதல் நாள் பொங்கக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கக்கட்டியை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கலர் அடிப்போம். எப்போதுமே நம்ம கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் பார்த்தா அந்த பொங்கக்கட்டி வச்சு தான் பொங்கல் வைப்போம். ஸோ வெளியூரில் இருக்கிறவங்க, சிட்டி சைடு இருக்கிறவங்க வந்து கேஸில் வந்து வைப்பாங்க. பட் நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா பொங்கக்கட்டி வச்சு தான் பொங்கல் வைப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கெல்லாமே பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலில் வந்து கோலம் போட ஆரம்பித்தோம். இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா ஊரில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் கோலம் போடுறதே ரொம்ப டாஸ்க்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு டிசைன் டிசைனாக கோலம் போடுவோம், கலர் கோலப்பொடியெல்லாம் போட்டு பயங்கரமாக கோலம் போடுவோம். பட் காலையில் மழை வந்துருச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு நாங்கள் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. இது வந்து காலையில் 2 மணிக்கு கோலம் போட ஆரம்பித்தோம். தெருவெல்லாம் கோலம் போடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து சிம்பிளாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கலர் கோலப்பொடி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கோலம் போட ஆரம்பித்தோம். வீட்டுக்குள்ளே வந்து பொங்கல் வைக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்ணாம்பு வச்சு வெள்ளையடிக்கிற ப்ரெஷ் வச்சு உள்ளே வந்து கோலம் போட்டோம். ஏன்னா எப்பயுமே பொங்கல் வைக்கிற இடத்துல சுண்ணாம்பு வச்சு கோலம் போடுவாங்க. வெளியில் வச்சு பொங்கல் வைக்கலான்னு தான் நினச்சோம். பட் மழை வந்து எப்போ வரும்னு தெரில. அதனால் வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சு, வீட்டுக்குள்ளே மீன்ஸ் வராண்டாவில் வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்து நல்ல கோலமெல்லாம் போட்டாச்சு. இது வந்து வெளியில் வாசலில் நான் வந்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் தங்கச்சி வந்து கலர் கோலப்பொடி கொடுத்துட்ருந்தா. வாசப்படியில் கலர் கோலப்பொடி வச்சு ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வெள்ளை சுண்ணாம்பு வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சம் பெரிய கோலமாக போடுக்கா அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால் நானும் 2 பக்கமும் வெள்ளை சுண்ணாம்பு வச்சு கோலம் போட ஆரம்பித்தேன். வருஷம் வருஷம் அந்த பொங்கல் அப்போ அந்த கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலுங்க. வாசலில் கோலம் போட்டுட்டு அந்த வாசலில் நல்லா போட்டிருக்காங்களா, அந்த வாசலில் நல்லா போட்டிருக்காங்களா அப்படின்னு காம்படிஷனில் தான் நாங்கள் வந்து கோலமே போடுவோம். ஸோ அதனால் கோலம் போட ஆரம்பித்தாச்சு. நம்ம ஊர் சைடு இருக்கிறவங்களுக்கு கோலம் போடுறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்தே கோலம் போட்டு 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 பழகியாச்சு. ஸோ அதனால தான் கோலம் போடாமல் இருக்கவே முடியல.
அதுக்கப்புறம் அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அம்மாவும் விடிய விடிய தூங்கவே இல்லை. இதுதான் வாசலில் பொங்கல் வைக்கிற இடம். இது வந்து வெள்ளை சுண்ணாம்பு வச்சு கோலம் போட்டோம். அதுக்கப்புறம் மணல் அள்ளி தரையில் நல்லா விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே தான் பொங்கல் வைக்கணும். ஸோ இதுவும் இந்த சைடு போட்ட கோலம். பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுமே ஆல்ரெடி நாங்கள் விடிய விடிய தூங்காமல் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதுதான் நான் சொன்ன பொங்கல் கட்டி. இதுக்கு மேலே தான் பொங்கல் பானை வச்சு பொங்கல் வைப்போம். இது வந்து வருஷம் வருஷம் புதுசு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அல்லது நம்ம அந்த பொங்கல் வச்சுட்டு அதை பத்திரமா ஒரு இடத்துல சேஃபாக வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அம்மா வந்து பூ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பூவெல்லாம் பயங்கர விலை. இப்போ நாங்கள் வாங்கின பூவே கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இருந்தாலும் பூ வைக்கணும் இல்லையா? ஸோ அதனால் உதிரி பூவாக வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் அம்மாவே பூவெல்லாமே கட்டிட்டாங்க. நிறைய பூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பானை எல்லாமே செட் பண்ணி வச்சிட்டோம். சித்துக்குட்டா பாருங்கள், மணலில் ஒரே விளையாட்டு அவனுக்கு. அப்புறம் ஓலை எல்லாமே 3 நாளைக்கு முந்தையே வாங்கி வச்சுட்டாங்க. இருந்தாலும் லைட்டாக ஓலை வந்து நனைஞ்சிது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்களுக்கு எல்லாமே சந்தனம் குங்குமம் வைக்கணும், விளக்குக்கு வைக்கணும், தாம்பாளத்தட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விளக்கு எடுத்து செட் பண்ணிடு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கோழி கூப்பிட்றதுக்கு முந்தையே நம்ம பொங்கல் வச்சிடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? பட் நாங்கள் வந்து சித்துக்குட்டா தூங்கிட்டு இருந்தானா, சரி அவன் எந்திக்கட்டும், இல்லைன்னா அவன் எதனா ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திக்கிறதுக்கு முந்தி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அவனை எழுப்பிட்டோம். நானுமே நைட்லாம் தூங்கலை, யாருமே தூங்கலை, எப்படா விடியும் பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு. எங்கே நம்ம பொங்கல் எங்கேருந்து பொங்கல் வச்சாலும் நம்ம ஊரில் வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதனாலேயே நான் இந்த வருஷம் நான் ஊருக்கு வந்தேன். சரி பரவாயில்ல, வீட்லேயும் சொல்லிட்டாங்க, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நானும் வந்துட்டேன். நம்ம வருஷம் ஃபுல்லாக சம்பாத்தியம் பண்ணாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும். அதெல்லாம் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம இருக்கிறது ஒரு லைஃப். ஸோ நம்ம நினைக்கிறத நம்ம வந்து பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அதனாலேயே நான் வந்துட்டேன். கடைக்கு வந்து ஒரு பொண்ணை வந்து வேலைக்கு போட்டு கடையை பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன். இப்போ விளக்குக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் காய்கறி, ஃப்ரூட்ஸு, பின்ன பூஜை பொருட்கள் எல்லாமே எடுத்து செட் பண்ணணும். இப்போ காய்கறி எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த காய்கறி அப்படிங்கிறது இதில் எல்லா வகையான காய்கறியுமே இருக்கும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, கிழங்கு ஐட்டம்ஸும் என்னென்ன கிழங்கு இருக்கோ எல்லா கிழங்கு எல்லாமே வைக்கணும். வச்சு இதை வந்து நம்ம வந்து 10 நாளைக்கு மேலே வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு, பொங்க குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கல் அப்படிங்கிறதே நம்ம மெயினாக வைக்கிறது சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான். விவசாயிங்க எல்லாம் சேர்ந்து வைக்கிறது தான் இந்த பொங்கல். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் மெயினான ஒரு விழா அப்படின்னாலே இந்த பொங்கல் திருவிழா தான். ஸோ இப்போ பூஜைக்கு உண்டான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இப்போ பானையும் எடுத்து வச்சாச்சு. சித்துக்குட்டாவும் பாருங்கள் நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து நின்றுட்டான். ஸோ இப்போ ஓலையை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தீயை பற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சூடம்லாம் வச்சுட்டு ஓலையெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு அடுப்புக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ஸ்பெஷலான நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது, விளையாட்டு போட்டி இருக்குது. ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தீ பொருத்தியாச்சு. அரிசி கழுவி கழுவி ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை ஊற்றணும். அது வந்து நான் ஃபுல்லாகவே 2 பானையிலையும் ஊற்றிட்டேன். பெரிய
ரெண்டு பானையுமே ஒரே நேரத்தில் பொங்கிருச்சு. விளக்கு, கரும்பு, அப்புறம் காய்கறி. இந்த காய்கறியெல்லாம் போட்டு தான் பொங்க கறி வைப்போம், பொங்க குழம்பு. பொங்கல் வைக்கிறதுக்காகவே நான் மூணாறுலேருந்து என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். ஏன்னா பொங்கல் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அங்கே யாரும் பொங்கல்லாம் மேக்ஸிமம் நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி கிராண்டாலாம் பொங்கல் வைக்கிறது கிடையாது. கேஸில் வந்து பொங்கல் வைப்போம். ஸோ அந்த மாதிரி தான் அங்கே பண்ணுறது. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் பொங்கலை செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு பொங்கல் வந்து பொங்கிச்சுன்னா 7:30, 7:40க்கெலாம் பொங்கல் பொங்கிருச்சு. ஸோ
இரு, அழுக்கு இருக்கு, அழுக்கு. நான் அது உள்ள போ.
துப்பாக்கி பிடிச்ச கை பாரு, காய்கறி நறுக்கிட்டு இருக்கு.
இது என்ன பிரமாதம். இப்ப பாரு, அங்க போய் பாரு நீ என்னென்ன பிடிக்குன்ட்டு.
நம்ம எல்லார் வீட்லையும் இதே தானே. அங்கேயும் ஆள் எப்படா 5 மணி ஆகும் விடியும், சோறு பொங்கும், குழம்பு வைப்போம், காப்பி போடுவோன்ட்டு தான் இருக்கும்.
இன்னும் முடியலையா?
வாங்க உள்ள வாங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எப்படி அக்கா? நல்லா இருக்குங்க.
உள்ளதான் வாங்களேன்.
பொங்கல் வச்சாச்சா?
ஆ வச்சாச்சு.
பொங்கல் பொங்கியாச்சா?
இந்த தெருவுலேயே
சேலை சூப்பரா இருக்க.
ஃபஸ்ட்டு பொங்கல்
வாங்க.
ஆ வாரேன்.
அவங்க வீடு தான். ஆ உள்ள வாங்க.
ஆ வரேம்மா.
இது டீ போடணுமாமா? மண்டவெல்லாம் வெள்ளத்தை ரெடி பண்ணுவோமா?
ஐயோ,
வாரேம்மா. அக்கா வந்துருக்குன்னாவல, அதான் பார்க்க வந்தேன்.
வாங்க.
நேரம்.
மூணாருக்கு போயிட்டு வந்துட்டேன் 3 நிமிஷத்துல.
மூணாருக்கே ஆள் பைக் எடுத்து வந்தாச்சு.
சரி சரி
சரி, திருநெல்வேலி தான்
சரி சரி, ஆள் திருநெல்வேலி தான் வந்துச்சு.
சரி.
அச்சோ,
செட் ஆகிட்டான்.
சித்து.
ஏம்மா இது பூரா போடவா?
அப்புறம் விரிச்சிருச்சு நாய். சரி பண்ணுவோம் வா.
அதான முன்ன பின்ன நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில எல்லாம் செஞ்சாதான் தெரியும்.
ஏய் இருங்களேன், அங்கதான் பொங்க வச்சு இறக்கிட்டீங்களா? என்னங்க என்ன வேலை இருக்கு?
சமையல் தான் பண்ணணும்.
தள்ளு.
விளையாட்டு போட்டி எப்பமா ஊர்ல?
ஆமா கேட்கணும்.
பேப்பர் வாங்கிட்டு வந்து இப்போ தான் எழுதணும். இனிமேல் தான் உட்காந்து.
எழுதுவா.
ஏ விளையாட்டு போட்டுல என்ன சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கலாம்ல?
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் பரிசு உண்டு.
பிரைஸ் என்ன கொடுப்பீங்களோ?
எனத்தே தட்டு பொங்கல் வெங்கலம்.
அவங்க இனிமேதான் பிரைஸே வாங்க போவாங்க.
பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் போவேன்.
10 ரூபா 10 ரூபா பிரைஸ்னாலும் வாங்கிட்டு தான் ஆகணும்.
அது பரவாயில்ல. என்ன ஏதாவது ஞாபகார்த்தமா இருக்கணும்.
இருக்கணும்.
என்ன இங்கெல்லாம் ரொம்ப வீரமா விளையாடுவீங்களோ? அம்மா இம்புட்டும் போடவா?
விசில் என்ன அடிக்கும்?
அம்மன் தான்.
இம்புட்டு போடவா?
ஏமா விசில் அடிக்க எத்தனை ஆஃப் பண்ணணுமோ?
இன்னும் அடிக்கணும். இன்னும் ரெண்டு விஷயம்.
சாப்பிட வந்துடுங்க.
ஆ வரோம்.
ஆமா, என்ன அது மாங்காய் போடுங்க.
மாங்க போடு லாஸ்ட்டு.
மாங்காய் கடைசியில் போடலாம்.
ஆமா, வெட்டி வைங்க அப்போ.
அவங்க அப்பா எங்களுக்கு அத்தை மோகன் தான் முறமா அப்படியெல்லாம். எனக்கே நீங்க இங்க வந்த போது தான் தெரியும் அம்மாவை. அது ராணியத்தை சொல்ல போய் தான் தெரியும்.
ஐயோ,
ஐயோ,
விட்டு தானே நல்லது.
அவன் எந்திக்கணும்ல.
சரி
அவன் எந்திரிக்க தான் கொஞ்சம் வெயிட் பண்ணோம்.
அதான்
சரி சரி
பெரிய மனுஷன்,
ஒண்ணு 8:30 வரைக்கும் டைம் இருக்கு, மெதுவா வைப்பான்னு தான் பொங்க வச்சோம்.
சரி
பெரிய மனுஷன் எல்லாமே எப்படி பொங்க வைக்கிறது?
ரெண்டும் அட் அ டைம்ல பொங்கிட்டு.
ஒரே டயத்தில்
சரி சரி. சிறுகிழங்கெல்லாம் பிடிச்சி போடுங்க. சிறுகிழங்கு இருக்கல்ல உனக்கு?
பொங்க கறி வச்சு
ஆ நல்லா எடுத்துட்டு போ.
திருக்கிழங்கு வேணுமா?
இருக்கு.
வயல்ல இருந்து எடுத்து வந்தது.
ஏமோ ஊருக்கு போகும்போது எனக்கு பொங்க கறி ஒரு டப்பால போட்டு கொடுத்துருங்க.
அங்க ஊருக்கு போனோம்ல இப்போ கொண்டு வந்தேன்.
நிறைய வச்சுருவோம்.
இருக்குமா?
அதான்
கிழங்கு இருக்கு. ஆ
ஏன் அந்த மண்டபம் போடக்கூடாதோ? வச்சுலாம் தான் போடணுமோ?
இதை போடவா அதை போடவா நச்சிட்டேன்.
ஆ அதை போடு.
அது போடு, அது ஃபுல்லா போடு, கரையும்.
இது கரைஞ்சிருமா?
ஆ கரைஞ்சிரும். அது நல்லா வெந்திருக்கா என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஃபுல்லா போடு, நல்லா தித்திப்பா இருக்கும்.
இல்ல வெந்திருக்கும், அப்பதே பார்த்தனே.
பசிக்கு.
அது அதுக்கு தண்ணி, அதுக்கு தான் தண்ணி
சரி வாரேன்.
சரிக்கா,
நிறைய
ஆ சரி,
அங்க போகும்போது சொல்லுவோம், பொண்ணா போனேன்.
சரியா வருமாமா?
ம்.
வெந்துட்டுமா?
நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. அங்க விளையாட்டு போட்டியில
இங்க பாரு,
குறைவா இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
கலந்துக்கிட்டதுக்கு.
அழகா வெந்துருச்சு.
சமையல் பண்ணணும்.
ஆ
போடட்டுமா?
போடுறேன்.
ஒரு ஆளுக்கு ஒரு பிளேஸ் தான். போன திருப்பு மாதிரி மூணு மூணுலாம் கிடையாது.
ஆ அப்போ ஒரு ஆள் ஒரு படியெல்லாம் சேரணுமா?
எல்லாத்தையும் அப்படிலாம் கிடையாது, நாங்க எல்லாத்துலயும் சேருவோம்.
நான் சத்தம் போட்டு விட்டு வந்துருவேன்.
போடுங்க போடுங்க. எல்லா காய்கறியும் போடலாங்க.
எல்லா காய்கறியும் போடணும் பொங்க கறியில.
அதான் கதம்பம்.
அதுதான் பொங்க கறி. என்ன
அது ஒன்று போட்டேன்.
ஆ இந்த அந்த தடியங்காய், பூசணிக்காய், முட்டைக்கோசு, புடலங்காய்
ஏமா புகை தான் செய்யுது, தீனா எரியல.
அதுக்கு தீ போதும்லாமா?
அது போதும்.
இதுக்கு தான் போடணும். இதுக்குமே போதும். அது கட்டி ஆகணும். இந்த வெள்ளை பூரா கரைஞ்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சுது.
ஆவச்சு பேர கசப்பு. இங்க பாரு, உன் சட்டை ஃபுல்லா நனைஞ்சிட்டு.
அதை இலைய போட்டு மூடு.
இதை கலட்டுவோமாம்மா? சும்மா உட்காரு. ஆ
தள்ளுங்க.
இது கொஞ்சம் கரையட்டுமா?
என்னங்க இதை கலட்டுவோம்? என்னங்க என்னங்கம்மா? ஆத்தல் இல்லை, கீத்தல் இல்லை.
இதை இலைய போட்டு மூடணும்ல.
ஆமாம்,
இன்னைக்கெல்லாம் காக்கா ரொம்ப பிஸியா இருக்கும், நம்மளை கண்டுக்கவே செய்யாது.
ஆமா வரவே வராது.
வராது இன்னைக்கு.
இன்னைக்கு வரவே செய்யாது. கெஞ்சி கூத்தாடி காலில் விழுங்களேன், காக்கா வராது.
இதை கழட்டணுமா?
இதை வச்சு மூடிட்டு மூட சொன்னீங்க, மூட
என்ன வேணும்?
அங்கே கொண்டு போ.
சொன்னீங்கம்மா.
விளையாண்டு
ஆ இலைய போட்டு வை.
அது எரியுறோம்ல.
ஆ.
என்னதுங்க?
விளாண்டு போட்டு.
இனிப்பு காணுமா?
ஆ.
அங்க வந்து எல்லாத்தையும்
இதுக்கு அரிசியை குறைச்சிக்கலாமா?
ஏம்மா நீங்கள் எடுத்து வச்சதானம்மா போட்டேன்.
இல்லை, நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாமே.
அது எப்படினாலும் எனக்கு அது காலி ஆயிரும் பாருங்க.
அது நிறைய வந்துடும். பச்சை அரிசி பற்றியா?
இறக்கிடுவோமா?
ஆ.
போனோமே.
அந்த ஒரு குட்டி மஞ்சள்.
மஞ்சள் போல.
அப்பா எடுக்கக்குள்ள நீ பிள்ளை வெட்டிடுவான், காய்கறி போகிறான். ஏ போ.
எல்லாம் ட்ரைனிங் தான். என்னடா?
ஏ சொல்ல போ. என்ன பாரு.
டீ டீ.
ஐயோ
ஐயோ.
கிழங்கெல்லாம் எடுக்காத, நொசு நொசுன்னு சொறி எடுக்கும்.
இதை போட்டுடுங்கம்மா அவனுக்கு.
ஐயோ ஐயோ, அத்திரணும் என்ன?
ஏமா ஏம்மா இறக்கி அங்கே வைக்கட்டுமா?
போ. வாங்கின வை.
மாங்காய் கடைசியில் தான் போடணுமோ?
ஆமா.
மாங்காய் கடையில் கரைஞ்சிரும்லாமா?
பொங்கச்சோறு ரெடி ஆயிட்டு இறக்கியாச்சு. வேறு பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கக்கறி ரெடி ஆயிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் அந்த பொங்கக்கறி ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பொங்கக்கறியில் வந்து எல்லா வகையான காய்கறியும் இருக்கும். பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவோம். இது சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிட்டு இப்போ சாப்பிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆனோடனே சாப்பிட வேண்டியதுதான்.
சமையல் ரெடியான உடனே சாமி கும்பிட்டு முதல்ல காக்காக்கெல்லாம் சாப்பாடு படைச்சிட்டு நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம்.
மக்களை, எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சாச்சு, பொங்கக்கறி வச்சாச்சு, பொங்கச்சோறு, கதம்ப சாம்பார், எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சுருக்கு.
கதம்ப சாம்பார்,
பின்ன கதம்ப சாம்பார், பின்ன பப்படம், சக்கரை பொங்கல்.
கதம்ப சாம்பார், சக்கரை பொங்கல்.
ஸோ எல்லோரும் சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல் சொல்லுடி.
ஹாப்பி பொங்கல்.